சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் கல்லூரி மாணவியை ரயில் முன்பு தள்ளி கொலை செய்த வழக்கின் குற்றவாளி சதீஷுக்கு மரண தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழக பெண்களுக்கு தனது கைப்பட எழுதிய கடிதம் ஒன்றை வெளியிட்டார். இதையடுத்து மதியம் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணியளவில் கவர்னர் ஆர் என் ரவியை விஜய் சந்தித்து பேசினார். அப்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எழுதிய கடிதத்தை பெண்கள் பொதுமக்களிடம் துண்டு பிரச்சாரமாக வழங்கிய போது கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். முன் அனுமதியின்றி கூட்டத்தை கூட்டியதற்காக அவரை தி நகர் போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னையில் புத்தாண்டையொட்டி பொது இடங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் உள்பட அனைத்து இடங்களிலும் பட்டாசு வெடிக்க தடை விதித்து சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் பத்தொன்பதாயிரம் காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் ஆளுநர்கள் மூலம் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து P S L V C sixty rocket இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் விண்வெளியில் டிராபிக் ஜாம் ஆகியுள்ளதால் ராக்கெட் இரண்டு நிமிடம் தாமதமாக பத்து மணிக்கு ஏவப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. டெல்லியில் பிப்ரவரி மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்க கெஜ்ரிவால் தீர்மானித்துள்ளார். இந்நிலையில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தால் கோவில் பூசாரிகள் சீக்கிய குருத்வாரா கிரந்திகளுக்கு மாதந்தோறும் பதினெட்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெண்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்போது தலிபான் அரசு ஆப்கானிஸ்தானில் பெண்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள வீடுகளின் ஜன்னல்கள் வைக்க தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. சமையல் அறைகள், முற்றங்களில் வேலை செய்யும் பெண்களை பார்ப்பது ஆபாசமான செயல்களுக்கு வழிவகுக்கும் என அந்நாட்டு அரசின் செய்தி தொடர்பாளர் ஜபி ஹில்சா முசாஹித் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஐசிசி சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் விருது வழங்கி வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறந்த வீரர் விருதுக்கான பரிந்துரை பட்டியலை ஐசிசி இன்று வெளியிட்டுள்ளது. அதில் இந்திய அணியின் பும்ரா, இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட், ஹாரி புரூக் ஆகியோரும் இலங்கை அணியின் கமந்த் மெண்டிஸும் இந்த பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர்.